இப்ப நம்ம இன்னொருத்தரோட அனுபவத்தை கேட்க போறோம். இந்த அனுபவம் பிரபாகரன் அப்படிங்கிறவர் சொல்றார். அவர் சேலத்துல செந்தூர் லேப் அப்படிங்கிற மருத்துவ பரிசோதனை நிலையம் நடத்தி வந்துருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு சொந்த வீடு கட்டுவதற்காக நிலம் மற்ற யாவும் தயாராக இருக்கு. இருந்தாலும் ஏதோ சில காரணங்களால வீடு கட்டுவது தாமதமாகின்றே இருக்கு. அப்பொழுதுதான் திருமதி விஜயலட்சுமி அம்மாள் அவர்கிட்ட சொல்றா, உங்களுக்கு தேவையானது குருவருள் மட்டும்தான். நீங்க சிருங்கேரி சங்கராச்சாரியார் சத்குரு ஸ்ரீ பாரதி தீர்த்தரின் திருவுருவ படத்தை பூஜையில வச்சு தினம்தோறும் ஒரே ஒரு ஊதுபத்தி காட்டி நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கோ, கண்டிப்பா தடங்கெல்லாம் அகன்றுடும் அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்ல, ஆச்சாரியாரோட திருவுருவ படத்தையும் அவளே கொடுக்கிறா. அப்போ இவர் சொல்றார், இந்த பிரபாகரன் சொல்றார், என்னோட முன்வினை பயனால் சில மாதங்களாக இந்த விஷயத்தை நான் மறந்துட்டேன். வீடு கட்டும் முயற்சியும் தடப்பட்டுண்டே இருக்கு. ஒரு நாளைக்கு என்னோட மனைவி ஆச்சாரியாலோட படத்தை கொண்டு வந்து கொடுத்து, என்னங்க இந்த படத்தை வச்சு தூபம் காட்ட சொன்னாங்களே, நாம மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி படத்தை பூஜை அறையில வைக்கிறா. இது வந்து அவ விஜயலட்சுமி அம்மா கொடுத்ததுக்கு அப்புறமா நடந்தது. இது இது நடந்து மூன்றே மூன்று நாட்கள் தான். நாங்க வந்து தினம் ஆச்சாரியாலோட படத்துக்கு வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அந்த மூன்று நாள்ல எப்படி அத்தனை தடைகளும் விலகியது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அந்த தடைகள் எல்லாம் விலகி வீடு கட்டும் பணி மும்முரமாக நடக்க ஆரம்பிச்சுடுத்து. எங்கள் எல்லோருக்கும் பரம ஆச்சரியம். பல மாதங்களாக தீராத இந்த பிரச்சனைகள் இப்படி மூணே நாள்ல சரியாயிடுத்தே. இத்தனைக்கும் நாம ஆச்சாரியால நேர்ல கூட இன்னும் பார்த்ததில்ல. நம் தலைமுறையிலும் யாருக்கும் சிருங்கேரி ஆச்சாரியால்கிட்ட பரிச்சயம் கூட இல்லையே, எப்படி இவ்வளவு ஒரு அதிசயம் அப்படின்னு வியப்படையறா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல புது வீடு கட்டி முடிச்சுடுறா. அந்த சமயம் ஸ்ரீ ஆச்சாரியால் சேலத்துக்கு வருகை தரா. அப்போதான் அவரை முதன் முதலாக இவர் தரிசனம் பண்றார். அது மட்டும் இல்லாம அவருடைய புதிய இல்லத்திற்கு ஆச்சாரியால் விஜயம் பண்ணி ஆசீர்வாதமும் பண்றார். எப்பேற்பட்ட பாக்கியம் இல்லையா? அதுதான் எதுவுமே வந்து நம்பிக்கையோட அப்படியே சாஷ்டாங்கமா நம்பிக்கையோட நம்ம பண்ணினோம்னா கண்டிப்பா குருநாதர் நம்ம கூடவே இருப்பார் அப்படிங்கிற.